அனைவருக்கும் வணக்கம். kondakadalaisundal நாம் இந்த சரஸ்வதி பூஜை டைமில் சாப்பிட்ருப்போம். ஆனால் மசாலா போட்டு இந்த kondakadalaisundal எப்படி பண்ணுறது டேஸ்டியாக அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு kondakadalaisundal சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா வெளியில தான் நம்ம மேக்ஸிமம் சாப்பிடுவோம். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா சுண்டல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல நாம் வெள்ளை கொண்டக்கடலையை முந்தின நாள் ஊற போட்டிருக்கோம். முந்தின நாள் நைட்டே என்ன பண்ணுறோம், தேவையான அளவு கொண்டக்கடலையை ஊற போட்டுருக்கோம். வெள்ளை கொண்டக்கடலை இல்லைன்னா ஒரு பிஃபோர் 8 ஹவர்ஸ் செய்கிறதுக்கு முன்னாடி 8 ஹவர்ஸ் முன்னாடியே நீங்கள் அதை ஊற போட்டுருங்க. இப்போது ஊற போட்ட அந்த கொண்டக்கடலையை நாம் நல்லா அலம்பிட்டு தேவையான அளவு அந்த கொண்டக்கடலை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக வைக்க போகிறோம். குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். அதில் நாம் தேவையான அளவு உப்பு போடுறோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இன்னொரு வாட்டி நம்ம மசாலா பண்ணும்போது உப்பு சேர்க்கணும். அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு குக்கரை மூடிட்டு நாம் அதை வேக வைக்கணும். ஒரு 7-8 விசில் வரைக்கும் அதை நீங்கள் விடுங்க. ஏன்னா கொண்டக்கடலை அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. ஊற வச்சிருந்தா கூட 3 விசில் 4 விசில் எடுத்தீங்கன்னா சரியாக இருக்காது. அதனால் 7லேருந்து ஒரு 8 விசில் வரைக்கும் அந்த கொண்டக்கடலையை விட்டு நாம் வேக வைக்கிறோம். இப்போ நம்ம குக்கரில் வச்சு மூடி வச்சிட்டோம். இப்போ அந்த கொண்டக்கடலையை நம்ம ஒரு 8 விசில் வரைக்கும் விட்டு எடுத்திருக்கோம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அந்த கொண்டக்கடலையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துட்டோம். நீங்கள் அதை ஒரு கொண்டக்கடலை எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம், உப்பு டேஸ்ட்டு சரியாக இருக்கா இல்லையான்னு. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா திருப்பி நம்ம மசாலா சேர்க்கும்போது அதில் கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் அந்த எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் கடுகு நல்லா வெடித்த உடனே கருவேப்பிலை போடுங்க. நல்ல ஃப்ரெஷ் கருவேப்பிலையை நல்லா அலம்பிட்டு அதை போடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு செவந்த பிறகு இந்த வேக வச்சிருக்கிற கொண்டக்கடலையை, வெள்ளை கொண்டக்கடலையை அதில் சேர்க்கணும். இப்போ அந்த கொண்டக்கடலை எல்லாத்தையும் நாம் அதில் கொட்டிடுறோம்.
இப்போ அந்த கொண்டைக்கடலை எல்லாத்தையும் நம்ம அதில் கொட்டிட்டு திரும்பவும் அதில் இப்போ நம்ம பண்ணியிருக்கிறதுல கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், ரொம்ப உப்பு சேர்த்துடக்கூடாது. இப்போ திரும்பவும் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் பவுடர் சேர்க்குறோம், பொடி உப்பு அதில் நம்ம லேசாக நம்ம மேலே தூவி விடுறோம். இப்போ வந்து மிளகாய் வத்தல் பொடி, காரப்பொடி, அதில் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த காரப்பொடி அதில் சேர்க்குறோம். அப்புறம் பெருங்காயத்தூள் ரொம்ப முக்கியமானது, இந்த சுண்டலுக்கு டேஸ்ட்டும் வாசனையும் தரக்கூடியது. தேவையான அளவு பெருங்காயத்தூளையும் அதில் நம்ம சேர்க்குறோம். இது மூணுத்தையும் சேர்த்த பிறகு நாம் இந்த கலவையை வந்து நல்லா கிளறி கொடுக்கணும். நல்லா எல்லாமே இந்த காரப்பொடி, இந்த சால்ட்டு, பெருங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா அடிவட்ட நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, பெருசாக வச்சிடாதீங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கிளறணும். இந்த மசால் வந்து நல்லா அதில் எல்லா கடலையிலையும் மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கிளறிட்டு ஒரு 3 மினிட்ஸ் அதை வந்து நீங்கள் மூடி கூட வச்சிடலாம். ஒரு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிருங்க, இன்னும் நல்லது. இப்போது இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை பார்த்தோன்னே நமக்கு சாப்பிடணும் போல் தோணும். இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இது மசால், இந்த கொண்டைக்கடலை மசாலா கொண்டைக்கடலை சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்குது. செம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். கோயிலுக்கு போனால் மசாலாலாம் போட்டு தர மாட்டாங்க, உப்பு கூட கம்மியாக தான் இருக்கும், டேஸ்ட்லாம் இருக்காது அவ்வளோவா. வீட்டில் பண்ணுற இந்த கொண்டைக்கடலை மசாலா கொண்டைக்கடலை தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் மசாலா கொண்டைக்கடலை டேஸ்டியாக செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோக்கு கீழே உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்கு ஆதரவு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சமையல் வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.